சித்திரை மாதவெயில் நரக நெருப்பின் பிடியில் வெயிலில் வந்ததோ கத்திரி வெயில். சுத்தி அடிக்குது, சுல்லென்னு குத்துது, தலை சுற்றும் அளவிற்கு தன்னிலை மறக்குது, படபடக்குது, அடிக்கும் காற்று அனலாகி வீசுது. காரணம் கேட்டனன். காற்றை மாசுபடுத்தி ஓசோனை தொலையிட்டதாம் உலகு. நாம் பயன்படுத்தும் பொருட்கள் எல்லாம் மின்சார சாதனங்கள். அதிவேக காற்றாடியும் சில்லெனும் குளிர் சாதனமும் இல்லாவிட்டால் நிம்மதியாய் உறக்கமில்லை. வாங்க பணமில்லை என்று மனமில்லாமல் போனாலோ EMI உண்டு என்று மனமாற்றம் தந்துவிட்டு பருவநிலை மாற்றங்கள் பற்றி விழா எடுத்து பேசிக்கொண்டோம். குடை பிடித்து நடந்த காலம் குறைந்து போனது. நிழல் தந்த மரங்கள் எல்லாம் சருகாகி இடம் தெரியாமல் போனது. நிழற்குடையும் பனை பொருட்களாம் அன்று. ஆஸ்பட்டா அட்டையும் உலோகத்தட்டும் கூரை என மாற்றத்தால் தொலைத்து நின்றோம் தொலைவிற்கு ஆரோக்கியத்தை. முன்னர் காலத்து பனை ஓலை விசிறி தந்த காற்றின் சுகம் எல்லாம் சொல்ல மறந்த கதையாய் செல்லரித்து போயினவே. கோடை வேண்டும், ஆனால் சூரியனின் தாக்கத்தின் சூட்டை தணிக்கும் இயற்கை மாறா சூழ்நிலை வேண்டும். காப்போம் இயற்கையின் நீதியை, வளர்ப்போம் பசுமை மரங்களை, ஆரோக்கியம் பேணுவோம், அண்டத்தை காப்போம் அடுத்த தலைமுறையின் நீட்சிக்கு. ஆக்கம் கீழை மைந்தன் அமீன் எச்.பெளசுல் அமீன்.